ஆடி அமாவாசை அன்று மறந்தும் இந்த தப்பை மட்டும் யாரும் செய்து விடாதீர்கள். அமாவாசை என்றாலே நாம் சில செயல்களை செய்யவே கூடாது. அதுவும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை எவ்வளவு சிறப்போ அதே அளவு அதில் கவனமும் மிகவும் முக்கியம். இந்த ஆடி அமாவாசை அன்றைக்கு ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் சில விஷயங்களில். அது என்ன தவறு என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு விளக்கேற்றும் போது நம் பூஜை அறைகளில் விளக்கேற்றக்கூடாது. அதேபோல் சமைத்த உணவை முன்னோர்கள் படத்திற்கு முன் படையல் போட வேண்டும். முதலில் காகத்திற்கு தான் உணவு வைக்க வேண்டும். பிறகுதான் நாம் அதை சாப்பிட வேண்டும். காகத்திற்கு வைக்கும் உணவில் கட்டாயம் எள்ளு கலந்து வைக்க வேண்டும். எந்த ஒரு கோலமும் வாசலில் போடக்கூடாது. அதே போல் நிலைப்படிகளிலும் பூஜை அறைகளிலும் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று கீரைகளை கட்டாயம் சமைக்கவே கூடாது. விளக்குகளை இன்றைய நாளில் சுத்தம் செய்யக்கூடாது. அதேபோல் இரண்டு திரி போட்டு ஆடி அமாவாசை நாள் அன்று விளக்கு ஏற்றக்கூடாது வீட்டு பூஜை அறைகளில். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.